ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. வயதுக்கு மீறிய கஷ்டங்களையும் வலிகளையும் அனுபவித்து விட்டாய். போதும் குழந்தையே, இனி உன் அப்பா கஷ்டப்பட விட மாட்டேன். உனக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் கவலைகளை போக்கத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னை படைத்த அன்னை நான். உன் மீது அதிக அளவு அன்பும் அக்கறையும் எனக்குள்ளது. என் பிள்ளை கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் பிள்ளை சந்தோஷித்தால் நானும் சந்தோஷப்படுவேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு உன் அப்பா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதே குழந்தையே. இவ்வுலகில் கஷ்டங்களை அனுபவிக்காதவர்கள் யாரும் இல்லை. எல்லோரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய்? என் கண்மணியே, கால்கள் நனையாமல் கூட தண்ணீரை கடக்கலாம். ஆனால் கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் இல்லை. கவலை கொள்ளாதே, எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும். என் வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு. என் வாக்கு என்றும் நிறைவேறாமல் இருந்தது இல்லை. குழந்தையே, உன் அப்பாவை முழு மனதோடு நம்பு. என் வார்த்தைகளை கேட்டு நேர்மறை எண்ணங்களில் நடக்கும் உனக்கு என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. நிலையில்லாத உலக வாழ்வில் கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமில்லை. மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்று என்பது உண்மை. குழந்தையே, என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் உன் இலக்கை மட்டும் குறிக்கோளாக கொண்டு உன் கடமைகளை சரியாக செய்து வா. இருளோடு போராடினால்தான் புழுவானது வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். அதுபோல கஷ்டங்களோடு போராடு. நீ நிச்சயம் ஒரு நாள் எதிர்பாராத உச்சகட்ட மகிழ்ச்சியை அடைவாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே.
எதிர்பார்த்தால் ஏமாற்றப்படுவாய். உன் வாழ்க்கையில் விரைவில் எல்லா கஷ்டமான சூழ்நிலையும் மாறி சலனமான உன் மனதில் அமைதியை உணர்வாய். எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கையும் அமையும். எண்ணங்களை அழகாக்கினால் உன் வாழ்க்கையும் அழகாக மாறும். என் பிள்ளையே, இதுவரை யாருக்கும் எந்த கெடுதலும் கனவில் கூட நினைத்தது இல்லை நீ என்று எனக்கு தெரியும். கண்களுக்கு புலப்படாத சிறிய உயிரினங்களுக்கும் கூட எந்த கெடுதலும் நினைக்காத என் பிள்ளையின் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். விரைவில் உன் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்றும் தீபம் ஏற்றுவேன். நீ காத்திருந்தது போதும். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எப்போதும் எதற்காகவும் காத்து கொண்டு இல்லாமல் உனக்கான எல்லா வேலையையும் நானே முன் நின்று செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ ஒன்றை மட்டும் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்து இருப்பவள் என்றும் உன் மன கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல் வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்பதையும் நன்றாக புரிந்து கொள். இனி வரும் காலத்தில் உன் கைகள் ஓங்கி இருக்க போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நீ தேடி சென்ற காலமெல்லாம் விலகி எல்லோரும் எல்லாமும் உன்னை தேடி வரப்போகிறது. நோய்களில் இருந்தும் கடன் சுமைகளில் இருந்தும் நிவாரணம் கிடைக்கும். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள். நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் சிறந்த ஒருவனாக மாற்றத்தான் என்று. இது வந்தாலும் ஏற்றுக்கொள், இது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன.
உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது. மனதை ரணப்படுத்தி அவமானங்களுக்கும் துயரங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் வெகுமதிகள் தயாராக இருக்கின்றது. உனது நேர்மறையான சுயநலமற்ற பிரார்த்தனைகளின் வழியே ஆரோக்கியமான சக்தியை உனக்கு நான் தருவேன். அதன் மூலம் அற்புதங்களும் உனக்கு நிகழும். நீ சேர்த்து வைத்த அத்தனை கனவுகளும் நிஜமாகும். உன் கனவு நிறைவேறும் முன் சோதனைகள் வருவது சாதாரண விஷயம். அதற்காக நீ சோர்ந்து விடாதே. உன் வெற்றிக்கான வழிதான் சோதனை. உன்னை நான் அந்த சோதனையில் இருந்து நிச்சயமாக வெளியேற்றி கொண்டு வந்து உன் கனவை நிறைவேற்றுவேன். என் மீது வைத்துள்ள பரிபூரண பக்தியாலும் அளவு கடந்த அன்பாலும் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக எல்லாம் நிறைவேறும். வசைபாடுவோரையும் தூற்றுவோரையும் கண்டு கவலைப்படாதே. நல்ல பாதையை தேர்ந்தெடுத்துச் செல். யாரும் என் வார்த்தையும் துணையாக இருப்போம். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கத்தான் போகிறது. நீ கேட்டதெல்லாம் கிடைக்கப் போகிறது. இனி உன் அம்மா உனக்கு செய்து கொடுக்கும் சத்திய வாக்கு. என்னுடைய சத்திய வாக்கு நிச்சயம் பொய்க்காது. எடுக்கும் முயற்சிகள் தோற்று போய் விடுகிறது என்று தளர்ந்து விடாதே. மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும். நம்பிக்கை இருந்தால் முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. உன் முதல் அடியை மட்டும் எடுத்து வை. அமைதியாயிரு, ஆனால் ஊமையாய் இருந்து விடாதே. விட்டு கொடு, ஆனால் ஏமாளியாகாதே. உனக்கு மரியாதை இல்லாத இடம் சொர்க்கமாக இருந்தால் கூட அங்கே ஒரு நொடி கூட இருக்காதே. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். உன் மன ஆறுதலை வெளியில் எங்கும் தேடாதே, உனக்குள்ளே தேடு. நிச்சயம் மன நிம்மதி கிடைக்கும். கஷ்டமோ நஷ்டமோ சிரித்து கொண்டே இருக்க பழகு. குழந்தையே, வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். உனது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் உன்னை மதிக்க தொடங்குவான். ஒரு லட்சியத்தை மேற்கொள். அதை லட்சியத்திற்காக விடாமுயற்சியாக உழைத்து முன்னேறு. உன் பலனாக நான் உன் அருகில் இருக்கிறேன். வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. தொடர்வதன் துணிவே பெரிது. பிள்ளையே, பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து. ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டுமே. அதனால் எதை இழந்தாலும் எது வந்தாலும் அமைதியாயிரு. உன் செயல் அனைத்தும் வெற்றிகளுக்கு அடித்தளமாகும். சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக நடந்து கொள்வதுதான் பல சாகசங்களுக்கு வழிவகுக்கும் சால சிறந்த சாமர்த்தியமான செயலாகும். குழந்தையே, அதற்காக எல்லாம் இடத்திலும் அடக்கமாகவும் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. தேவைப்படும் நேரத்தில் கோபத்தையும் காட்டிதானாக வேண்டும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் பெற்ற அனுபவமே சிறந்தது. உன் கண்ணீர் துளி விலை மதிப்பில்லாதது. அதை பொய்யான உறவுக்காக வீணடிக்காதே தங்கமே. முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகத்தை காட்டுவது முட்டாள்தனமானது.
உன்னால் ஓட முடிந்தவரை ஓடு, நடக்க முடிந்தவரை நட, தவழத்தான் முடியும் என்றால் தவழு. எப்படியாயினும் உன் பயணம் முன்னோக்கி மட்டுமே தொடர வேண்டும். ஏமாந்து விட்டோம் என்ற உன் மன வேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்று உனது புலம்பல்கள் எனக்கு புரிகிறது. என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்கள் நிலைமையை நான் உன் கண் முன்னே தெரியப்படுத்துவேன். இப்பொழுது இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. எப்பொழுதெல்லாம் துரோகிக்கப்பட்டு விட்டோமோ, ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்ற மன குமுறல்கள்தான் உன் தூக்கத்தை கெடுக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டு இருக்கும் பொழுது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாக நிம்மதியாக வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை தொலைத்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். பாவமாக இருந்தாலும் சரி, புண்ணியமாக இருந்தாலும் சரி, அவர் கணக்கில் சேர்ந்துவிடும். அவன் செய்த வினைகள் மீண்டும் அவனிடம் வந்து சேர தயாராக இருக்கும் தங்கமே. ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் இன்னும் ஆரம்பமாகும் சூழ்நிலையில் அவன் கர்ம வினை என்னும் நேரத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். கர்ம வினைகளை அனுபவிக்கும் நேரத்தில்தான் சிலர் தாம் செய்த தவறுகளை உணர்வார்கள். அப்படித்தான் குழந்தையே, உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான காலம் நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றையெல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க உன்னை தேடி அலைவார்கள்.
பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருக்கும் போது நீ செய்த புண்ணியம் உனக்கான காலம் நேரம் வரும்போது காத்திருக்கும். உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலையை காக்க ஓடோடி வரும். அந்த நேரத்தில் நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களும் கண்ணீரும் மிகுந்த சந்தோஷங்களை அனுபவிப்பாய். தீயவர்கள் ஒழிய ஒரு காலம் வருவதைப் போல நல்லவர்கள் வாழ ஒரு காலம் நிச்சயமாக வரும். உனக்கான நேரம் வரும்பொழுது உன்னை ஏமாற்றியவர்கள் நிலையை உன் கண் முன்பே காண்பாய். உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.